ஆண்டவர் இயேசுவில் அன்புக்குரியவர்களே, மரியன்னையின் இனிய பெயரில் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். மரியன்னையின் வணக்க மாதத்தில் ஒவ்வொரு நாளும் மரியன்னையின் ஒரு சிறப்பு பெயரை உங்களோடு சேர்ந்து சிந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று annai maria கன்னியருள் புனித கன்னி, ஹோலி வெர்ஜின் ஆஃப் வெர்ஜின்ஸ் என்னும் அந்த மன்றாட்டு மாலையின் திருப்பெயரை நாம் தியானிப்போமாக. அன்னை மரியாவை நாம் கன்னியருள் புனித கன்னியே என்று அழைக்கின்றோம். annai maria தாயாக இருக்கிறார், கன்னியுமாக இருக்கிறார். எனவே அவர் கன்னித்தாய் என்று அழைக்கப்படுகின்றார். அன்னை மரியாவுடைய நம்பிக்கை பேருண்மைகள் 4 இருக்கின்றன. ஒன்று, annai maria இறைவனின் தாய். 2, annai maria முப்பொழுதும் கன்னி. 3, annai maria அமல உற்பவி. 4, annai maria உடலோடும் ஆன்மாவோடும் விண்ணேற்பு அடைந்தார். இந்த 4 நம்பிக்கை பேருண்மைகள் திரு அவையால் அன்னை மரியாவின் நம்பிக்கை பேருண்மைகளாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றன. எனவே annai maria முப்பொழுதும் கன்னி. இயேசுவை பெற்றெடுப்பதற்கு முன்பும் அவர் கன்னியாக இருந்தார், பெற்றெடுத்த பொழுதும் அவர் கன்னியாக இருந்தார், அதன் பிறகும் அவர் கன்னியாக இருந்தார். எனவே முப்பொழுதும் கன்னி என்று annai maria அழைக்கப்படுகின்றார். இந்த நம்பிக்கை பேருண்மை தொடக்க காலத்திலிருந்தே திரு அவையில் ஒரு நம்பிக்கை பேருண்மையாக இருந்து வருகிறது. விவிலியத்திலும் இதற்கான ஆதாரத்தை நாம் பார்க்கின்றோம். மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 1 22 23 இறைவாக்குகளில் நாம் வாசிக்கின்றோம். இதோ கன்னி கருவுற்று ஓர் ஆண்மகவை பெற்றெடுப்பார், அக்குழந்தைக்கு இம்மானுவேல் என பெயரிடுவர் என்று இறைவாக்கினர் வாயிலாக ஆண்டவர் உரைத்தது நிறைவேறவே இவை யாவும் நிகழ்ந்தன. ஆகவே எசாயா இறைவாக்கினர் ஏற்கனவே முன்மொழிந்திருக்கிறார், கன்னி கருவுற்று ஒரு மகனை பெற்றெடுப்பார், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவார்கள். எனவே அந்த இறைவாக்கின்படியே annai maria கருவுற்று, தூய ஆவியால் கருவுற்று ஒரு மகனை பெற்றெடுத்தார். எனவே அவர் கன்னி என்று அழைக்கப்படுகின்றார், கன்னியருள் புனித கன்னி என்று அழைக்கப்படுகின்றார். லூக்கா நற்செய்தியில் நாம் வாசிக்கின்றோம். லூக்கா 1:26, 6ஆம் மாதத்தில் கபிரியேல் என்னும் வானதூதரை கடவுள் கலிலேயாவிலுள்ள நாசரேத்து என்னும் ஊரில் இருந்த ஒரு கன்னியிடம் அனுப்பினார். மீண்டும் லூக்கா நற்செய்தியில் வாசிக்கின்றோம் 1:34, மரியா வானதூதரிடம் இது எப்படி நிகழும், நான் கன்னியாயிற்றே என்று கூறினார். ஆகவே இந்த கன்னி என்னும் இந்த சொல் லூக்கா நற்செய்தியில் 2 முறையும் மத்தேயு நற்செய்தியில் 1 முறையும் வருவதை நாம் பார்க்கின்றோம். எனவே விவிலியம் சொல்கிறது, annai maria ஒரு கன்னி. திருமரபு சொல்கிறது annai maria முப்பொழுதும் கன்னி. திருமறை தந்தையர்கள் புனித அம்புரோஸ், புனித அகுஸ்தீனார் போன்றவர்கள் அன்னை மரியாவின் கன்னிமையை பற்றி போதித்தார்கள், எழுதினார்கள். குறிப்பாக புனித அகுஸ்தீனார் annai maria ஒரு கன்னியும் தாயும் என்பதை பற்றி மிக அழகாக எழுதியிருக்கின்றார். எப்படி annai maria தம் கன்னிமைக்கு எந்த மாசும் இன்றி, எந்த இடையூறும் இன்றி ஒரு குழந்தையை பெற்றெடுத்தார் என்பதை பற்றி மிக அருமையாக அவர் போதித்தார். இது தொடக்க காலத்திலிருந்தே ஒரு நம்பிக்கையாக இருந்து வந்திருக்கிறது. எல்லா கத்தோலிக்கர்களும் அதனை ஏற்று கடைபிடித்து வந்திருக்கின்றார்கள். எனவே தான் நாம் கன்னி மரியே நீர் வாழ்க என்ற அன்னை மரியாவை வாழ்த்துகின்றோம். கன்னிமை என்பது கடவுளுக்கு ஏற்ற, கடவுளுக்கு உகந்த ஒரு நல்லியல்பு. அதை பற்றி நாம் வாசிக்கின்றோம். 2 கொரிந்தியர் 11:2 உங்கள் மீது கடவுள் கொண்டுள்ள அன்பார்வத்தை நானும் கொண்டுள்ளேன். கிறிஸ்து என்னும் ஒரே மணமகனுக்கும் உங்களுக்கும் இடையே மன ஒப்பந்தம் செய்துள்ளேன். அவர் முன் உங்களை கற்புள்ள கன்னியாக நிறுத்த வேண்டும் என்பதே என் விருப்பம் என்று பவுலடியார் சொல்கிறார். எனவே ஒரு வகையில் பவுலடியாரின் பார்வையில் நாம் எல்லோருமே கடவுளின் முன்பாக கன்னியாக, அதாவது முற்றிலும் அர்ப்பணிக்கப்பட்டவர்களாக, உடல், மனம், பொருள், ஆன்மா அனைத்தையும் கடவுளுக்கு அர்ப்பணித்தவர்களாக நாம் வாழ வேண்டும் என்பதே இறைவனுடைய திருவுளம். அந்த திருவுளத்தின் மிகச்சிறந்த எடுத்துக்காட்டாக கன்னி மரியா விளங்குகின்றார். முப்பொழுதும் கன்னியான மரியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உங்களுக்கு அமைதி உரித்தாகுக.